ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். மூத்த அமைச்சர் பொன்முடி அவருடைய பேச்சு இன்னைக்கு வைரலாக இருக்குது. பெண்களை பற்றியும் சைவ வைணவ மதங்களை பற்றி அவர் கொச்சையாக பேசிட்டார் அப்படிங்கிறதெல்லாம் வலைதளங்களில் பரவி வருது. அதுவும் ஒட்டுமொத்த பெண்களையுமே அவர் வந்து விலைமாதுக்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மாதிரி சித்தரித்து பொய்யான செய்திகளையும் பரப்புறாங்க. ஸோ என்ன அவர் பேசினார்? அது மட்டும் இல்லாத திமுகவுடைய பொதுச் செயலாளர் அவர் மன்னிப்பு கேட்டிருக்கார், துரைமுருகன். நான் வந்து தெரியாம பேசிட்டேன் அப்படின்லாம் சொல்லி நான் ரொம்ப வருந்துறேன் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்காரு. என்ன நடக்குது திமுகக்குள்ள அப்படிங்கிறத பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
முதல்ல பொன்முடி அவர் வந்து ரொம்ப மூத்த தலைவர் திமுகவில். அவர் திராவிடர் கழக பின்புலத்திலிருந்து வந்தவர் தான். ஏன்னா அவர் வந்து திக பெரியார் கருத்து அதனுடைய பின்புலத்திலிருந்து வந்தவர் தான். அவரோட மனதுல பெண்களை பத்தி ரொம்ப இழிவா அவர் நினைச்சிட்டு இருப்பாரு அப்படின்றத என்னால் ஏற்க முடியல. இது வந்து உரையாடல். தந்தை பெரியார் திராவிட கழகம் 7ஆம் தேதி ஒரு கூட்டம் நடத்துது. அதுல போய் அந்த அரங்கத்துல இவர் பங்கெடுக்கிறார். 7ஆம் தேதி அவர் பேசுனதை இன்னைக்கு வைரல் ஆச்சு அந்த வீடியோ. அது என்ன மேட்டர்னா, ஒரு விலைமாதுவோட வீட்டுக்கு ஒருத்தர் போறதாகவும், போகும்போது நீங்க சைவத்தை சார்ந்தவரா வைணவத்தை சார்ந்தவரா அப்படின்னு அந்த விலைமாது இவர்களை கேட்பது போலவும், அப்புறம் அந்த மாதிரி இருந்தா எப்படி எப்படி வந்து அவங்க நடந்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சித்தரிச்சு ஒரு கதை. இது வந்து அவரோட வயசு காலகட்டத்தில், அவங்களோட இளமை பருவ காலங்களில் நாங்கெல்லாம் இது சரளமா வந்து பேசுவோம். அதுவும் எங்க பட்டிமன்றங்கள்ல நாங்கள் பேசி அப்படியெல்லாம் நாங்கள் கட்சியை வளர்த்தோம் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இப்போ நடைமுறையில நிறைய வார்த்தைகளை நாம் இப்ப பேச முடியாது. உதாரணத்துக்கு நீங்க நிறைய சொல்லலாம். கற்பழிப்பு அப்படிங்கிறத இப்போ யாரும் பயன்படுத்துறதில்லை, எந்த ஊடகமும் பயன்படுத்துறதில்லை. முதல்ல வந்து பேப்பர்லேயே பார்த்தீங்கன்னா இளம்பெண் கற்பழிப்பு அப்படின்லாம் வரும். ஆனால் இப்போது கற்பழிப்பு அப்படின்றது அது என்ன கற்பழிப்பு? ஒரு ஆண் ஒரு பெண் மேல ஆதிக்கம் செலுத்தி அந்த பெண்ணை வந்து சிதைக்கிறதுக்கு பேரு கற்பழிப்புன்னா, அப்ப பெண்ணுக்கு மட்டும் தான் கற்பழிப்புமா? அப்ப ஆணுக்கு எதுவும் இல்லையா? அப்போ அது தவறு, அந்த வார்த்தையே தவறு அப்படின்னு இப்போ வந்து கற்பழிப்பு அப்படிங்கிறத மாத்தி இப்போ வந்து பாலியல் சீண்டல் அப்படின்னு போடுறாங்க.
அந்த காலகட்டங்களில் நீங்கள் நியூஸ் பேப்பர்லையோ செய்தித்தாள்களையோ இது நீங்கள் நிறைய பார்த்துருக்கிறது உண்டு. இந்த மாதிரி கற்பழிப்பு அப்படின்னு போட்டதை பார்த்துருக்கலாம். இந்த மாதிரி பல. இப்போ இவருடைய நடைமுறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப பழமை. இவர் பழமையான அரசியல்வாதியும் கூட. ஏற்கனவே 3 வருஷத்துக்கு முன்னாடி சிஎம் அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னா, இப்போல்லாம் நீங்கள் பேசுறது பார்த்து பேசணும், எல்லா பக்கமும் கேமரா இருக்குது, எனக்கு சரியான உறக்கம் கூட இல்லை அப்படின்னு ஒரு பொதுக்குழு செயற்குழு மீட்டிங்கில் சிஎம் பேசினார். அந்த மாதிரி அப்போ பார்த்து பார்த்து பேச வேண்டிய கட்டாயம் இருக்கு. அவர் ஒட்டுமொத்த பெண்களையும் விலைமாதுகள், அதாவது வைணவ சைவ மத பெண்களை விலைமாதுகள் அப்படின்னு சொன்ன மாதிரி அதை வந்து இணையத்துல இன்னைக்கு அதிமுக, பாமக இணைய கட்சிகள் வந்து அதை வந்து திரித்து, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் திரித்து போடுது. நாம அதற்கு கண்டனம் தெரிவிக்கிறோம். அப்ப இவர் பேசுனது சரியா அப்படின்னா, இவர் பேசுனது நாம் என்ன சொல்றது, கட்சியோட தலைமையே சொல்லுது அவர் பேசியது தவறு, அதனால் அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பதிலாக அப்போ வந்து திருச்சி சிவா அண்ணன் வந்து துணை பொதுச் செயலாளர் ஆகிறாரு. அவருடைய பேச்சுக்கள், அவருடைய செயல்பாடு எல்லாம் நம்மளுக்கு தெரியும். திருச்சி சிவா அண்ணன், அவருக்கு ஒரு வாழ்த்து. இவருடைய பதவி பறிக்கப்பட்டதுக்கு காரணம் இந்த பேச்சு தான் அப்படின்னு கட்சி தலைமையே ஓப்பனா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கனிமொழி அவங்க வந்து எக்ஸ் வலைதளத்துல மிகுந்த கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நாங்க எந்த வகையிலையும் இது ஒத்துக்கொள்ள முடியாது, இது மிகவும் கண்டனத்துக்குரியது அப்படின்னு கண்டனங்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு மேல அரசல் புரசலா பேச வருது. இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணும்போது எனக்கு அந்த தகவல் இன்னும் வரல. உங்களுக்கு எதை வந்திருந்தா இது சாத்தியமா இருக்கக்கூட வாய்ப்பு உண்டு. ஏன்னா அவருடைய அமைச்சர் பதவி கூட பறிப்பதற்கான ஆலோசனை கூட்டம் அறிவாலயத்தில் நடந்துட்டு இருக்கிறதா ஒரு செய்தி. சரி, இப்போ பொதுச் செயலாளர் எதுக்குங்க மன்னிப்பு கேட்டாரு? நம்மளுக்கு துரைமுருகனை பத்தி தெரியும். அவர் மூத்த தலைவர், ரொம்ப வயதில் மூத்தவர். இப்போ சொல்லப்போனா பொன்முடியும் துரைமுருகன் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப வயதில் மூத்தவர்கள் இல்லையா? இப்ப இவர் ஏன் மன்னிப்பு கேட்டார் அப்படின்னா, அவரோட பொது மேடையில் அதாவது உடல் ஊனமுற்றவர்களை அந்த நடைமுறையில பேசுற ஒரு உடல் ஊனத்தை பத்தி பேசுறாங்க இல்லையா, அந்த பேச்சு வழக்கிலேயே அவர் பேசிட்டதாகவும், அதை நினைச்சு நான் ரொம்ப வருந்ததாகவும், கலைஞருடைய மானசீக தொண்டனாக இருந்த நான் எப்படி நான் அப்படி பேசினேன் அப்படின்னு நினைக்கும் போது எனக்கே மிக மனம் வருத்தமா இருக்குது. நான் இதை குறித்து ரொம்ப வருந்துறேன். இந்த செய்தியை முதலமைச்சர் கேட்டிருந்தா அவருக்கு அவருடைய மனம் எந்த அளவுக்கு புண்படும் அப்படிங்கிறத நான் உணர்றேன். அவர்கிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்கிறாங்க.
இப்ப இவங்கெல்லாம் பழமை வாய்ந்த அரசியல்வாதிங்க எப்படி இப்படி எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுடைய காலகட்டங்கள்ல அது வந்து சரளமா புழங்கிட்டு இருந்த வார்த்தைகள். இப்ப பொதுச் செயலாளர் பேசுனது வந்து பேசும்போது வாய் தவறி வந்துட்டு அதுக்காக மன்னிப்பு கேட்டார், ஓகே. பட் இது வந்து ஒரு கதையா பொன்முடி வந்து ஒரு கதையாவே சொல்றாரு. நீங்க அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்க பாருங்க. வலைதளங்கள் அமைச்சர் பொன்முடி பேசின வீடியோக்கள் நிறைய இருக்கு, நீங்க என்ன பாருங்க. அது பேசும்போது அதாவது பெண்களுக்கு மனம் புண்படும். நீங்க வந்து விலை மாதத்தான் குடித்தார்கள் அப்படின்னு சொன்னால் கூட அந்த விலை மாதோ அந்த பெண்கள் வந்து அவங்களுடைய சூழலின் காரணமாக தான் அந்த ஒரு தொழிலுக்கு போறாங்க, பாலியல் தொழிலுக்கு போறாங்க. அவங்கள பத்தி பேசுனது தவறுதான். ஆனா இதை திரிச்சு இதை வந்து சிக்கிச்சுடா, திமுகல ஒரு சின்ன லூப் ஹோல் மாட்டிச்சு, இதை வச்சு நாம திமுக மேல ஒரு அதிருப்தியை கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஏனைய கட்சிகள் எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்து எல்லாம் ஒரு கதை கட்டுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, ஒட்டுமொத்த வைணவ சைவ மத பெண்களை இவங்க வந்து பாலியல்வாதிக்கு, பாலியல் தொழில் செய்யறவங்க, விலை மாதுகள் அப்படின்னு சொல்றதா தவறான செய்தியை பதிவிட்டுட்டு வராங்க. அதுவும் இந்த அதிமுக இருக்குல்ல, அதிமுகவுடைய அரசியல் வந்து நம்மளுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அதுவும் ஜெயலலிதா அம்மா வந்து இப்ப இருக்கிற கனிமொழி, ஆராசா இவங்க ரெண்டு அமைச்சர்களை பத்தியும் அவங்க பொது மேடையில பிரச்சார மேடையில பொது மேடையில பிரச்சார மேடையில அவ்வளவு ஒரு அவதூறு. ஒரு பெண்ணா ஒரு பெண்ணை இப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு யாருக்குமே நான் கூசும். அப்படி நான் கூசுற அளவுக்கு பேசினவங்க அம்மையார் ஜெயலலிதா. நாகரிகத்தை பத்தி அதிமுக நம்மளுக்கு சொல்லி தருது. திமுகவுல என்ன நடவடிக்கை? எங்க பேசுனதுக்கெல்லாம் பதவி போகுமா? அப்படியெல்லாம் பார்த்தா பாஜக ஒருத்தன் கூட பதவியில் இருக்க முடியாது. பாஜகவுடைய நடவடிக்கை எல்லாமே பாலியல் சீண்டல்ல தான் இருக்குது. நிறைய பாக்குறோம்ல நம்மளும். அப்படியெல்லாம் நீங்க பேசுனதுக்கெல்லாம் பதவி போகுமா அப்படின்னா பதவி போகும். திமுகவுடைய கட்சி உட்கட்சி நடவடிக்கை அவ்வளவு ஸ்ட்ரிக்ட். உண்மையிலேயே சொல்ல போனா திமுக கட்சிக்குள்ள ஜனநாயகம் வலுக்கிறது. அதனால கட்சியில யார் தவறு செஞ்சாலும் சரி, சாட்டையை சுழற்றுகிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஒரு பலம் வாய்ந்த ஒரு நெறியான கட்சி திமுக அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பதிவு பண்ண வேண்டியது இருக்குது. பிஜேபி ஐடி விங்கு இதை திருக்குது. நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன். சசிகலா புஷ்பான்னு ஒருத்தர் அம்மா, அந்த அம்மா பொது வெளியில வந்து ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்குது. அந்த அம்மாவை நீங்க கசக்குன்னு கசக்குன்னு கசங்குனீங்க. சரி, அதெல்லாம் நடந்தது. அந்த அம்மாவுக்கு பாலியல் ரீதியா அவங்களுக்கு வந்து சீண்டல் பொதுவெளியிலேயே நடந்தது, பப்ளிக்கில் நடந்தது. அந்த சீண்டல் செய்த அந்த ஆளை நீங்க ஏதாவது துறை ரீதியா, அதாவது கட்சி ரீதியா ஏதாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? ஒன்றும் கிடையாது. ஆசிபா அப்படின்னு ஒரு பொண்ணு, குழந்தை, அந்த குழந்தைய ரேப் பண்ணி ஒரு வாரம் வச்சிருந்து ரேப் பண்ணி கொன்னுட்டாங்க. அந்த பொண்ணு வலி தாங்க முடியாதான் இறந்துருக்குது. அது ஒரு இஸ்லாமிய பெண்ணு. அந்த பெண்ணு அந்த பெண்ணை கற்பழிச்ச ஒருத்தனை கூட நீங்க அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு பாஜகவோட எம்பி வீதியில் இறங்கி போராடினார். அவருக்கு தான் இப்ப 2024 மறுபடியும் அதே தொகுதியில் அவருக்கு மறுபடியும் சீட்டு கொடுத்து அவர் இன்னைக்கு ஜெயிச்சிருக்கிறார். இதே மாதிரி பிரிஜ்வால் ரேவண்ணா கர்நாடகாவில் பெண்கள் எல்லாம் ஆபாசமா இளம் பெண்களை, அவன் வயசு பையன் தான், ரொம்ப வயசு கம்மியான ஆள் தான், இளம் பெண்களை ஆபாசமா படம் எடுத்து அந்த படம் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல வெளிவந்தது. அது குறித்து பெரிய பிரச்சனை எல்லாம் ஆச்சு போன எலெக்ஷன் 2024. அதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனைகள்லாம் வலுப்பட்டுருச்சு. ஆனா அவருக்கு எம்பி சீட்டு கொடுத்தீங்க. பிரிஜ்பூஷன் சரண் சிங் யாருன்னு தெரியுதா? மல்யுத்த வீராங்கனைகளை பாலியல் சீண்டல் செய்தவர். அவருக்கு அதே இடத்துல அவருக்கும் பக்கத்துல இருக்கிற தொகுதியில அவங்க மகனுக்கும் ரெண்டு பேர்த்துக்கும் சீட்டை கொடுத்து இன்னைக்கு பிரிஜ்பூஷன் சரண் சிங் எம்பியா போய் மறுபடியும் உட்காந்துருக்கிறாரு. மறுபடியும் அதே பதவி கொடுத்துருக்கு பாஜக. பாஜக பெண்களுக்காக இந்த மாதிரி ஒரு தவறான பாலியல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு பதவிகளுக்கும் துறை ரீதியா கட்சி ரீதியான நடவடிக்கை என்றைக்கும் எடுத்ததே கிடையாது. நீங்க இதெல்லாம் வெளி ஸ்டேட்டுங்க, நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லுங்க அப்படின்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் பழக்கமான வீடியோ நம்மளாம் பார்த்தது கைட்டி ராகவன், கேடி ராகவன் அப்படிங்கிற பேரு இந்த வீடியோவுக்கு பின்னாடி அவர் வந்து கைட்டி ராகவன் அப்படின்னு பேசப்படுறாரு. அந்த கைட்டி ராகவன் வந்து இன்னை வரைக்கும் கட்சியிலேருந்து நீக்கல, கட்சியிலே தான் இருக்கிறார். கட்சியில பொறுப்பும் கொடுத்துருக்குறாங்க. ஆனா செயல்படாம ஒரு சைலண்டான தலைவராக இருக்கிறார். இப்ப கைட்டி ராகவன் வெளியே வராததுக்கு காரணமே நாம தான். ஏன்னா நாம ஒவ்வொரு பாலியல் பிரச்சனை வரும்போது கைட்டி ராகவனை மக்களுக்கு வெளிச்சம் போட்டு காட்டிக்கிட்டே இருக்கிறோம். அவமானம் தாங்க தான் அந்த ஆள் வெளியவே வரல தவிர பிஜேபியிலேருந்து கேடி ராகவன் வேண்டாம், கேடி ராகவன் செய்யற செயலுக்கு கட்சியிலேருந்து விளக்குறேன் அப்படின்னு பிஜேபி விளக்கவே கிடையாது.
மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, சரிங்களா? அந்த ஒரு கோட்பாட்டில் தான் இன்னைக்கு வந்து திமுக செயல்படுது. யார் தவறு செஞ்சாலும் தவறு, யார் தவற செஞ்சாலும் அவங்களுக்கு அதுக்கான தண்டனையை அனுபவிச்சே ஆகணும். அதுக்கான விளைவுகள் திமுகலேருந்து வரும். இப்போ அமைச்சர் வந்து பொன்முடி வந்து ரொம்ப மூத்த தலைவர், திமுகவுடைய துணை பொதுச் செயலாளர். அவருக்கே அவர் பேசுனது அதுவும் கதையா, முன்றொரு காலத்தில் நடந்த கதையை கதையா சொன்னதுக்கே அவருக்கு பதவி போச்சு அப்படின்னா, அப்போ தொண்டர்கள் எல்லாம் எவ்வளவு உஷாரா இருக்கணும் பேசுறது, பேச்சாளர்கள்லாம் எவ்வளவு உஷாரா இருக்கணும் பேசுறதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துவாங்க. அரசியல் வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருவார் போல முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். அவர் வந்து ஏற்கனவே சொன்னதுதான், பார்த்து நடந்துக்குவாங்க, நான் கட்சிக்குள்ள சர்வாதிகாரி ஆயிடுவேன் அப்படின்னு நம்மள எல்லாத்தையும் மிரட்டினார். இங்கெல்லாம் மறந்துட்டீங்க, மறுபடியும் நினைவுபடுத்த தான் நான் அந்த வார்த்தையை மறுபடியும் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஸோ பேசும்போது கவனத்துடன் பேசுறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பாராளுமன்றத்துல ஒரு நிகழ்வு, அதுல இஸ்லாமியர் ஒருத்தர் எந்திரிச்சு கேள்வி கேட்கிறார். நான் சொல்றது 2024க்கு முன்னாடி இருந்த போன பாராளுமன்றத்தில் இருந்த ஒரு எம்பி ஒருத்தர், அவர் வந்து எழுந்து பேசுறார். அவர் பேசும்போது எதிர்வினையா பாஜக இருந்து எழுந்து அவங்களுக்கு பதில் கொடுக்குறாங்க. என்ன தெரியுமா கொடுக்குறாங்க? உலக வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேடுகட்ட கட்சி எதுவும் கிடையாது பாஜக மாதிரி. நீங்க சுண்ணத்து பண்ணிக்கிட்டு இருங்க, அப்படித்தான் நீங்க பேசுவீங்க. எப்படி அவர் கேட்ட கேள்விக்கு ஒரு தெம்பு திராணி ஒரு ஆண்மை இல்லாத இவங்க பதில் சொல்ல முடியாம அவரை பார்த்து நீங்க சுண்ணத்து பண்ணிக்கிட்டுவங்க, அப்படிதான் நீங்க பேசுவீங்க அப்படின்னு சொல்லி பதிவு பண்ணாங்க. உலக வரலாற்றிலேயே நான் சொல்றேன், இவங்க மாதிரி ஒரு கேடுகெட்ட ஒரு கட்சி எதுவுமே கிடையாது. ஒரு தனி மனித தாக்குதல், அதுவும் வந்து எதை மேல எப்படி சொல்லி எங்க, அதுவும் பார்லிமெண்ட்ல எந்த கட்சியாச்சும் உலகத்துல இப்படி ஒரு கட்சி இருக்குது பாத்துக்கிறீங்களா? முட்டாள் சமூகமாக முட்டாள் இந்தியர்களாக இருக்கிறோம் நாம. அதனாலதான் இந்த ஆரியர்கிட்ட அடிபட்டு சாகிறோம். வார்த்தையை விடும்போது இந்த ஆரிய திராவிட போருங்கிறது கண்ணியம் ரொம்ப முக்கியம். இப்ப நாமெல்லாம் கண்ணியத்தோட நடந்துக்கிட்டு ஆகணும். அவங்களுக்கு கண்ணியம்னா என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு சுயமரியாதைன்னு என்னன்னு தெரியாது, அவங்களுக்கு மான ரோஷம், மானமும் அறிவும் மனிதருக்கு அழகுன்னு சொன்ன பெரியார் வழியில நாம நடந்துக்கிறோம். ஆனா அவங்களுக்கு அது என்னன்னு கூட தெரியாது, அவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அப்போ நாம பொது வழியில எது பதிவிட்டாலும் சரி, கொஞ்சம் உணர்வுகளை கட்டுப்படுத்தி நிறுத்தி நிதானமா யோசிச்சு பேச வேண்டிய தேவை இன்னைக்கு சமகால அரசியல்ல தேவைப்படுது. ஐயா பொன்முடி அவர்களுக்கு நடந்த இந்த பதவி பறிப்பு மன வருத்தத்தையும் கொடுக்குது.
சிவா அண்ணன் அவர்களுக்கு வந்து புதுசாக வந்து துணை பொதுச் செயலாளர் பதவி கொடுத்ததுக்கு எனக்கு வந்து உண்மையிலேயே மனமார்ந்த வாழ்த்துக்கள். அண்ணனோட ஸ்பீச் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து திமுகவுக்காகவும் திராவிட கொள்கைக்காகவும் ரொம்ப பாடுபடுறவர். அவருக்கான வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு அடுத்த ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.